Founder of C N I, Construction Network of India அப்படின்வாங்க. சார் ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸாக எனக்கு தெரியும். அதாவது இங்கிலீஷில் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, ஃபோர் ரன்னர் அப்படின்ற ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. இவர் வந்து four four runner, four runner இல்லாமல் ஃபார் ரன்னர்னே சொல்லலாம். ரொம்ப முன்னாடியே சில விஷயங்களை பண்ணார். அது மாதிரி ப்ரெடிசஸர் அப்படின்ட்டு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, மூதாதையார்கள். இன்னும் ரொம்ப கலோக்கியல் தமிழில் சொல்லணும் அப்படின்னா தாதா அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த பில்டர் உலகின் தாதா தான் உதய உதயகுமார் sir. Prompt trade fairs and exhibitions. So நம்ம இந்த மாதிரி எக்ஸிபிஷன்ஸ்லாம் வந்து எத்தனையோ வருஷங்களாக நடத்திட்டு இருக்காங்க. Builder expo, building material expo, எக்ஸ்போவோட கிங்குன்னு சொல்லலாம். அந்த எக்ஸ்போ தாதான்னு கூட சொல்லலாம். நான் ஸ்டார்ட் பண்ணும்போது கூட அவர்கிட்ட கிட்ட ரொம்ப ஒரு ஒரு மெக்னானிமஸாக, சார் நல்லா பண்ணுங்க சார், நம்ம பிராண்டு சார், KAG tiles நம்ம பிராண்டு, பெருசாக பண்ணுங்க சார், இது மாதிரி அவர்கிட்ட சில டிப்ஸ் இல்லாமல் கேட்டேன், கொடுத்தாரு. ஸோ அந்த இதில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சக்ஸஸ் எங்களுக்கு நடந்திருக்கு. சாருக்கு கூட தெரியும், ஒரு எக்ஸிபிஷன் பார்த்தீங்கன்னா ஃப்ரைடே எப்போவுமே க்ரௌடு கொஞ்சம் கம்மியாக கன்சாலிடேட் ஆகும். அப்புறம் என்கிட்ட ஃபீட்பேக் கேட்டே இருந்தார், சார் ஃப்ரைடே எப்படி சார் இருக்குது அப்படின்னாரு. சார் நீங்கள் மட்டும் தான் மிஸ்ஸிங், வாங்க சார். அப்புறம் சாட்டர்டே எப்படி சார் இருக்குது? அதாவது அந்த ஒரு ஆர்வம், தன்னுடைய ஒரு விஷயங்களை மற்றவங்க பண்ணும்போது அந்த பெருந்தன்மை.
First of all I would like to congratulate K A G Tiles. இன்னைக்கு வந்து வரும்பொழுதே யாரும் பிராண்டடாக வர்றதில்லை. ஆனால் வந்து அந்த என்னுடைய வாழ்க்கை, என்னுடைய தொழிலாக இருக்கட்டும், கொஞ்சம் கொஞ்சமாக நான் செதுக்கி செதுக்கி கொண்டு வந்த விஷயம் அப்படிங்கிறத இன்னைக்கு முரளிதரன் சார் வந்து அதை நிரூபித்து காட்டியிருக்கார். ஏன்னா நாங்கள் வந்து ஒரு பதினஞ்சு வருஷமாக நான் வாட்ச் பண்ணிட்டு இருப்பேன். நான் வந்து KAG டைல்ஸினுடைய அந்த க்ரோத் எல்லாத்தையும் வந்து நம்ம பாலாஜி சாரோட அடிக்கடிக்கு பேசிகிட்டு இருப்போம். அந்த மாதிரி வந்து இன்னைக்கு அதுவும் சவுத் இந்தியாவில், அதுவும் சென்னை தலைய தலைமையிடமாக கொண்டு இந்த tile இண்டஸ்ட்ரியில் இப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு கார்ப்பரேட் லெவலான ஒரு மிகப்பெரிய ஒரு அப்ரோச்சு இன்னைக்கு எங்கே நம்ம கேட்டாலும் வந்து KAG tiles அப்படின்றது வந்து ஒரு ஃபைவ் ஸ்டார் ரேட்டிங் கொடுக்குற அளவுக்கு இன்னைக்கு வந்து நம்பர் ஒன் பொசிஷனில் வந்திருக்கு அப்படின்றத நம்ம மறக்க முடியாது. ஏன்னா எனக்கு நிறைய ஆர்கிடெக்ட்ஸோட கனெக்ட்லேயே இருப்பேன் நான். நிறைய பேர் என்ன Builders, ஆர்கிடெக்ட்லாம் இருப்பாங்க. பட் அஃபோர்டபிலிட்டி அண்டு அதனுடைய யூசேஜ், இங்கே இவங்க இவங்க எடுத்துக்கிற எஃபர்ட் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. நம்ம கேஏஜியில் பார்க்கும்பொழுது நம்ம பாலாஜி சார் வந்து ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயமா இருந்தாலும் ஒரு பத்து முறையாவது ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி நிறைய அதை பற்றி ரொம்ப மைன்யூட்டாக ஒரு சாட்டிஸ்ஃபை ஆன பிறகு தான் அதை ஒவ்வொரு விஷயமும் செய்வார். அந்த மாதிரியான ஒரு குணாதிசயம் கொண்டவர். அதுதான் இன்னைக்கு சக்ஸஸில் கொண்டு போய் விட்டுருக்கு. இன்னைக்கு சென்னையை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி எஸ்பெஷலி இந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு ஷோரூம் வந்து ரொம்ப தேவை. ஏன்னா நிறைய இன்னைக்கு வந்து நிறைய பிரச்சனைகள் டைல்ஸ் ஷோரூம் பொறுத்த வரைக்கும். சின்ன ஷோரூம்லாம் வச்சோம்னா இன்னைக்கு சக்ஸஸ் ஆகாது அப்படிங்கிற நிலைமை ஆகிப்போச்சு. இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு லட்சம் ஸ்கொயர் ஃபீட்டில் நம்ம வச்சு பண்ணும்பொழுது தான் வரவங்களுக்கு இது வந்து வேற ஆல்டர்னேட்டிவ் கிடையவே கிடையாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு சாய்ஸஸ் வந்து இன்னைக்கு சொல்லியிருந்தார். ஹரி சொல்லும்போது ரெண்டாயிரத்தி அறநூறு வெரைட்டி ஆஃப் டிசைன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. நிஜமாவே வரவங்க வேற ஆல்டர்னேட்டிவ் எதுவுமே திங்க் பண்ண மாட்டாங்க. ஏன்னா வந்து அவங்களுக்குள்ள ஒரு குழப்பம் ஏற்படும், எந்த டைல்ஸை சூஸ் பண்ணுறது. அப்படி தான் நான் பார்த்ததுல நான் வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் செகண்ட் ஃப்ளோர் எல்லாத்தையுமே பார்த்தேன்.
நிச்சயமாக வந்து அவங்களுக்கு ஃபேமிலியோடு வராங்க அப்படின்னா நிச்சயமாக அவங்களுக்கு ஒரு பெரிய குழப்பம் ஏற்படும். ஏன்னா எந்த டைல்ஸை நம்ம எடுக்கிறது அப்படிங்கிற மாதிரி. இந்த பட்டுப்புடவை எடுக்கிற கதை தான் இது. வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டோம் அப்படின்னா எப்படியும் ஒரு மூணு முறையாவது வருவாங்கன்னு நினைக்கிறேன். ஃபேமிலியோட வந்து வந்து பார்த்து தான் அப்புறம் கடைசியாக தான் சூஸ் பண்ண முடிய சூழ்நிலை இருக்குது. நம்ம சின்ன ஷோரூமில் போய் பார்க்குற அந்த ஃபீல் வந்து என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, நமக்கு என்ன வெரைட்டி இருக்குதோ அதை அதுக்குள்ளே தான் நம்ம மைண்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணக்கூடிய சூழ்நிலை இருக்கும். இந்த மாதிரி வெரைட்டியை வந்து ரொம்ப மாசாக வைக்கும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, நிச்சயமாக நான் வந்த உடனே சொன்னது, இதை பார்த்த உடனே இது வந்து KAG டைல்ஸினுடைய அடுத்த மைல் ஸ்டோன் அப்படின்னு சொல்லிக்கலாம். ஏன்னா நான் அடுத்த டேர்னிங் பாயிண்ட்டுக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு மிகப்பெரிய விஷயம். ஏன்னா அது டைல்ஸ் இண்டஸ்ட்ரியில் இவ்வளோ பெரிய ஷோரூமை எடுத்து அதை இவ்வளோ பெரிய டீலர் நெட்ஒர்க்கை ப்ராப்பராக பண்ணிக்கிட்டு இருக்கிறது அப்படின்னாக்கா the one and only Muralidharan sir, hats off you. Your உண்மையிலே உங்களுடைய எஃபர்ட்டு, உங்களுடைய கன்சிஸ்டன்சி, விடாமுயற்சி, அதெல்லாம் நாங்கள் ஆரம்பத்துலேருந்து பார்த்துட்டு இருக்கிறதுனால என்னுடைய இதயபூர்வமான வாழ்த்துக்கள். இது மேலும் மேலும் அடுத்த லெவலுக்கு போகும் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. நன்றி.
Thank you very much sir. இவரை பற்றி பாலாஜி சார் ரொம்ப பெருமையாக சொல்லிட்டாரு. அது எல்லாமே உண்மைதான். எக்ஸிபிஷன் நடத்துறதுல is a king. எனக்கு தெரியும் எவ்வளோ எக்ஸிபிஷன் சார் நடத்திருக்கீங்க?
இது வரைக்கும் ஒரு அறுநூத்தி ஐம்பது எக்ஸிபிஷன்ஸ்.
இந்த மாதிரி இது ஒரு எக்ஸிபிஷன், இந்த மாதிரி அறுநூத்தி ஐம்பது எக்ஸிபிஷன் நடத்துகிற எக்ஸ்பீரியன்ஸ் பர்சன். ஸோ அவரோட ஃபீட்பேக், அவரோட கமெண்ட்ஸ்ன்றது நமக்கு ரொம்ப முக்கியம். பட் அந்த எக்ஸிபிஷனுக்கும் நமக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு, நம்ம கிட்ட வர க்ரௌடு என்ன ஒரு பியூட்டி. நேற்று முந்தா நேற்று இன்னைக்கு வர்றவங்க எல்லாருமே பையர்ஸ். இது சார் ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா ஒரு க்ரௌடு வருவாங்க, அந்த க்ரௌட்லேருந்து ஒரு ஃபைவ் டு டென் பர்சன்ட் தான் மட்டீரியலைஸ் ஆகும், மற்றபடி பார்த்துட்டு போவாங்க. இதில் வந்து வர்றவங்க ஒன்லி பையர்ஸ் ஸ்பெசிஃபைடாக. இதில் வந்து நேற்று இன்னைக்கும் முந்தா நேற்றும் வந்தவங்க யாருமே ஒருத்தர் கூட ஆர்டர் இல்லாமல் மிஸ் ஆனதில்லை. அதாவது ஒரு பியூட்டி. ப்ளஸ் இதில் நாங்கள் யாரை இன்வைட் பண்ணுறோன்னு காமன் மேன், காமன் பப்ளிக் ரொம்ப கம்மி. மெயினாக இன்வைட் பண்ணுறது Architects, Builders, கான்ட்ராக்டர், லேயர்ஸ், இந்த கேட்டகரி. ஸோ அவங்க கீழே நிறைய பப்ளிக் இருக்காங்க. அந்த மாதிரி க்ரீம் லேயர், டாப் லேயர் தான் கூப்பிட்றோம். அதுக்கு தவிர காமன் பப்ளிக்கும் நூற்றுக்கு நூறு வந்து பிஸ்னஸ் ஆகுது. அது எல்லாருமே எங்களோட எக்ஸ்க்ளூசிவ் டீலர் த்ரூ இன்வாய்சிங் ஆகிட்டு இருக்கு. ஸோ எங்கள் நாங்கள் எதிர்பார்க்கறது minimum five thousand business. It is equal to five lakhs. அந்த க்ரௌடுக்கு ஈக்குவலான எங்களுக்கு பிஸ்னஸ் நடந்துட்டு இருக்கு. இது ஒரு புது முயற்சி. ஃபர்தராக இது மாதிரி நடத்துறதுக்கு இவரோட எங்களுக்கு சப்போர்ட்ஸும் தேவைப்படுது.
கண்டிப்பாக சார் எப்பவுமே கூட இருப்பார். அவர் எப்போ வேணாலும் தொந்தரவு பண்ணலாம். பன்னெண்டு மணிக்கு கால் பண்ணால் கூட மெசேஜ். அன்றைக்கி கூட ஃபர்ஸ்ட் நாள் நான் இன்வைட் பண்ணும்போது பன்னெண்டரை மணிக்கு எனக்கு ரிப்ளை பண்ணார். சாரின்னு போட்டிருந்தேன் சார், நீங்கள் ஒரு மூணு மணிக்கு மெசேஜ் போனால் ரிப்ளை. அவ்வளோ ஒரு very dedicated, very sincere person, very smiling. ஆக்சுவலாக பயங்கரமான பேச்சாளர் அவர். நான் ரொம்ப லிமிட் பண்ணிட்டேன். பிச்சு உதறார் அப்படியே தமிழ் தமிழ் அருவி மாதிரி அப்படியே பொழியும். நம்ம நேரம் இல்லாத காரணத்தினால அவருடைய பேச்சை வந்து லிமிட் பண்ணிட்டோம். அதே மாதிரி இது வந்து எங்களுடைய ஸ்டால் பார்க்குறீங்கல்ல சார், சார் சொன்ன மாதிரி இது வந்து purely B to B sir. எங்களுடைய டாப் லெவல் டீலர்ஸ், அந்த ஃப்ரான்ச்சைசிஸ் அவங்க சொல்லணும் இல்லைங்களா? ஸோ அவங்க தான் எங்களுடைய பேக் போன். நீங்கள் சொன்னீங்க KAG டைல்ஸோட வளர்ச்சியை பற்றி சொன்னீங்க. அது நாங்கள் வளர்ந்த காரணம் வந்து இங்கே இருக்கிற அத்தனை பேரும், அதோட இங்கே இல்லாத அத்தனை பேரும், தமிழ்நாடு ஃபுல்லாக எங்களுடைய கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் டீலர்ஸ் இருக்காங்க. டாப் லெவலில் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ஃப்ரான்ச்சைசிஸ் இருக்காங்க. இது சென்னையில் வந்து இந்த ஒரு ஐம்பது பேருக்கு அந்த வாய்ப்பு கொடுக்க முடியுது. இதே மாதிரி வந்து ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையும் இந்த tile எக்ஸ்போவோட சக்ஸஸை தொடர்ந்து இது ஒரு மாபெரும் வெற்றியாக நாங்கள் நினைக்கிறோம். ஏன்னா ஃபஸ்ட் டைம் பண்ணுற ஒரு விஷயம், India's first brand expo, Murali sir சொன்ன மாதிரி ஓன் ப்ரீமிசஸில் வித் ஒன் லேக் ஸ்கொயர் ஃபீட்டில் சென்னையில் மிகப்பெரிய ஹிட்டு. அது மாதிரி ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையும் எங்களுடைய பிரான்ச்சஸ் எங்கே இருக்கோ அங்கெல்லாமும் பிளான் பண்ணுறோம். அப்போ கண்டிப்பாக உதயகுமார் சார் வந்து எங்கள் கூட எப்பவுமே இருப்பாருன்னு நினைக்கிறோம். இந்த அசோசியேஷன் வந்து மீண்டும் மீண்டும் தொடரும் சார். இந்த மேடைகள் மட்டும் இல்லை, முடிய போகிற விஷயங்கள்ல இது தொடர்ந்து கொண்டே இருக்கும் அப்படின்ட்டு நம்புறோம் சார். நன்றி சார். நீங்கள் ஏதாவது சொல்லணுமா?
நன்றி, நன்றி சார், நன்றி. ஆஹ் இது வந்து மேலும் மேலும் வளரும். ஏன்னா வந்து சில விஷயங்கள் பார்க்கும் பொழுது அதனோட வளர்ச்சி ரொம்ப நல்லா தெரியும். ஒரு பாசிட்டிவ் ஷைன் வந்து தெரியுது. கேஏஜியில் ஆரம்பத்திலேருந்து பார்க்கும் பொழுது, ஆஹ் அதாவது விடாமுயற்சி, கண்டி கண்டினியூவாக அந்த விடாமுயற்சி இருந்துகிட்டே இருக்கும் பொழுது வெற்றி நிச்சயம். ஏன்னா நிறைய என்டர்பிரனர்ஸ், நிறைய பிஸ்னஸ் மேன்லாம் இருப்பீங்க. அந்த எந்த ஒரு விஷயத்தையும் கன்சிஸ்டன்சியாக செஞ்சுக்கிட்டே இருக்கும் பொழுது அதனோட வெற்றி அப்படிங்கிறது நிச்சயமாக உறுதி. அதனால மேலும் மேலும் கேஏஜி ஆல் இண்டியா லெவலில் பிராண்டாக கொண்டு போகணும் அப்படிங்கிறது டெஃபினட்டாக போயிடும். ஏன்னா இவங்க போகக்கூடிய பாதை வந்து சரியான பாதையில் போயிட்டு இருக்காங்க. அந்த விஷயத்துல நிச்சயமா அது ஒரு நாளைக்கு அச்சீவ் ஆகும். All the very best. Thank you, thank you sir.